கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் இந்த நாளிலே உங்களை சந்திக்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். ஒன்று நாளாகமம் பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அதாவது கர்த்தர் சொல்ற வார்த்தை, தைரியமா போ, நான் உனக்கு உதவி செய்து உன் கையில உன் சத்துருவை ஒப்பு கொடுப்பேன். உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களுடைய எந்த காரியத்துக்கு போறேன் அது உங்க கையில வாய்க்கும், நீங்க தான் ஜெயிப்பீங்க. அதான் அழகா சொல்லி இருக்கிறார். வாசிங்க, ஒன்று நாளாகமம் பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க. பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது தேவனை கேட்டபோது கர்த்தர் போ, அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். அது எப்படி தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். இது ஒரு ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், அது கர்த்தர் போங்கிறார். போனது போன போன சொன்னது மட்டும் இல்லை, அடுத்த வசனத்துல பாருங்க, தாவீது எவ்வளவு அழகா சொல்றார். ஒரு தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல தெரிச்சு ஓடினாங்களாம். உங்க சத்துருக்கள் உங்க உங்களை பார்க்க அப்படி ஓடுவாங்க, உங்க முன்னால நிக்க பயப்படுவாங்க. என்னோட வசனத்துல நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஐந்துல பாருங்க, கோலியாத்துக்கிட்ட ஒரு சேலஞ்ச் பண்றான் பாருங்க. அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடு ஈட்டியோடும் கேடகத்தோடு என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவன் தேவனுடைய தேவனுடைய இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். எப்படி ஆண்டவர் இன்னைக்கு நல்ல வார்த்தை, நம்மகிட்ட எதுவுமே இல்லை, அவன் கையில பட்டயம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனா தேவனுடைய நாமத்துல வர்றேன். இப்ப கோலியாத் எப்படி வந்தான்? பட்டயத்தோடு கேடயத்தோடு, தனக்கு சர்வ ப பகிரங்க எல்லா சர்வ சேனையோடு வர்றான். அவனை சுத்தி எத்தனை பேர், ஆனா ஒரு மனிதனாய் தேவனை நம்பி தேவனுடைய நாமத்துல நீங்க எங்க வேணாலும் நீ போங்கங்க. இந்த நாள் உங்க நாள், இந்த நாள் ஜெயத்தின் நாள். நீங்க போற இடத்துல கர்த்தர் உங்க கூட இருப்பார். பாக்கெட்ல பணம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம், உதவிக்கு ஆள் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். எனக்கு ரெக்கமெண்டேஷன் கர்த்தர் இருக்கிறார். ஒண்ணுமே இல்லை, கையில ஒரு ஆயுதம் இல்லாம போனவன் ஜெயித்து வாரான் பாருங்க. கையில ஒண்ணுமே வேணும்னு இல்லை. இயேசு கிறிஸ்து சீஷர்களை அனுப்பும்போது சொன்னார்ல, ஒண்ணும் கொண்டு போகாதுங்கன்னு. அதே போல ஒன்னும் இல்லையா போங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் இருக்கிறார். யார் இருக்காங்களோ இல்லையோ கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஜெயம் உங்களுக்கு. எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம்.
கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது தேவ சமூகத்துல காலையில வந்து, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்யலாமா செய்யக்கூடாதா, என் மகளுடைய மகனுடைய திருமணத்துக்கு இந்த காரியத்தை பார்க்கலாமா, இன்டர்வியூல அட்டன் பண்ணலாமா, அது எதுவா இருந்தாலும் ஆண்டவர் என்னை சொல்லி எந்த காரியமா இருந்தாலும் உனக்கு பெரிய ஜெயத்தை நான் கட்டளையிடுவேன். என்னையே நம்பி ஆண்டவருடைய நாமத்தில் நீ வந்ததால் ஜெயம் உனக்கு. ஆண்டவர் அப்படி எங்களை அற்புதம் செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.